உலகெலாம் தனதுள் ஆக்கி உதித்திடும் கதிர்போல் என்றும் தலமெலாம் விளங்கி காக்கும் தயாபரன் ஐயா வைகுண்டரின் திவ்ய திருப்பாதங்களை சிந்தையில் சுமந்து அன்புக்குடி மக்கள் அனைவருக்கும் ஐயாவின் அன்பு பிள்ளை ஆதிலிங்கத்தின் அன்பு வணக்கம். அன்பு குடிகொண்ட அகிலத்தில் உள்ள அன்புக்குடி மக்கள் அனைவருக்கும் ஐயா வைகுண்டரின் நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது அவதார திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இறைவன் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே அரக்கர்களின் கொடுமைகள் கட்டுக்கடங்காமல் நடந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது மக்கள் அபயத்தை கேட்டு இறைவனிடம் முறையமிடுவார்கள். இறைவன் அந்த மக்களின் முறையத்தை கேட்டு அந்த அரக்கர்களை அழிப்பதற்கு அவதாரம் எடுப்பார். அவதாரம் எடுத்து அந்த தீமை செய்த அரக்கர்களை எல்லாம் அழிப்பார். ஆனால் இந்த கலியுகத்தில் இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த அகண்ட பாரத தேசத்தின் தென்கோடியில் தருமத்தை தலை கவிழ்த்து அதர்மம் தலை விரித்து ஆடிய நேரம். அதர்மம் தலை விரித்து ஆடியது என்றால் எப்படி என்றால், ஒரு சிறு உதாரணம். தாழ்த்தப்பட்ட மக்கள் மீசை வைக்கக்கூடாது. மீசை வைத்தால் அதற்கும் வரி. கால் முட்டிக்கு கீழே துணி உடுத்தக்கூடாது. இதற்கும் மேலாக பெண்கள் குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் இயற்கையாக உருவாகும் உறுப்புக்கு கூட வரி விதித்தான் கலிநீச மன்னன். இப்படி அந்த மார்புக்கு ஒரு பெண்ணிடம் வரி வசூலிப்பவர் வரி கேட்கச் சென்றுள்ளார். உடனே அந்த அம்மா நேரே வீட்டுக்கு உள்ளால போனாங்க. வீட்டுக்கு உள்ளால போனவங்க என்ன செய்தாங்க தெரியுமா? ஒரு கத்தி எடுத்தாங்க. கத்தி எடுத்து அந்த மார்பை அறுத்து அவன் கையில் கொடுத்து விட்டு உயிரை மாய்த்து விட்டார்கள். இவ்வளவு கொடுமைகள் நடந்து கொண்டு இருந்த நேரம் மக்கள் இறைவனிடம் இந்த கொடுமைகளிலே இருந்தெல்லாம் எங்களுக்கு ஒரு விடுதலை தாரும் ஐயா என்று இறைவனிடம் கேட்டு மன்றாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரம் இறைவன் அவதாரம் எடுக்க திருவுளம் கொண்டார். இதற்கு முன்யுகங்களில் எல்லாம் அரக்கர்களை அடையாளம் காண முடிந்தது. இறைவன் இறைவனின் ஒரு பகுதி அவதாரமாக எடுத்து அவர்களை அழித்தார். ஆனால் இந்த கலியுகத்தில் அரக்கர்கள் யார், நல்லவர்கள் யார் என்று கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஆகையால் இறைவனின் ஒரு பகுதி மட்டும் வந்தால் முடியாது. இறை சக்திகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து வர வேண்டும். அப்படி இறை சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தால்தான் இந்த மக்களின் மனதில் இருக்கின்ற கலியை அழிக்க முடியும். அப்படி அனைத்து சக்திகளும் ஒன்றாகி வந்தவரே ஐயா வைகுண்டர். எப்படி ஒன்றாகி என்றால், நாம் சிவன் கோவிலுக்கு சென்றால் சிவனை வழிபடலாம், பெருமாள் கோவிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடலாம், அம்மன் கோவிலுக்கு சென்றால் அம்மனை வழிபடலாம், முருகன் கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடலாம். இப்படி அந்தந்த கோவிலுக்கு சென்றால் அந்தந்த தெய்வ சக்திகளை வழிபடலாம். ஆனால் ஐயா கோவிலுக்கு சென்றால் மட்டும் இந்த அனைத்து தெய்வ சக்திகளையும் ஒன்றாக வணங்கிய பலன் எல்லா மக்களுக்கும் கிடைக்கும். மீண்டும் மக்கள் மனதில் இருக்கும் கலி என்ற கெட்ட எண்ணங்களை அகற்றி நல்ல எண்ணங்களை மேலோங்கச் செய்யவும், உயிர்களிட உயிர்களிடத்தில் அன்பு செலுத்தவும், பசித்தவருக்கு பசியாற்றவும், மொத்தத்தில் மனதில் உள்ள நல் எண்ணங்களை மேலோங்கச் செய்யவும் அனைத்து சக்திகளையும் ஒன்றாக்கி வந்தவரே ஐயா வைகுண்டர். அவர் அவதாரம் எடுத்த நாளே மாசி மாதம் இருபதாம் தேதி. இந்த நாள் இருட்டில் இருந்த மக்கள் வெளிச்சத்திற்கு வந்த நாள், அடிமைப்பட்டு கிடந்த மக்கள் விடுதலை அடைந்த நாள், சாதாரண மக்களையும் மன்னனைப் போல் ஆக்கி தலையில் கிரீடம் தந்த நாள். மொத்தத்தில் இந்த கலி அரக்கனிடம் இருந்து அனைத்து கொடுமைகளில் இருந்தும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடுதலை கிடைத்த நாள். அதனால்தான் நாம் இந்த நாளை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம், கொண்டாட வேண்டும். அன்பு குடிகொண்ட அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் ஐயா வைகுண்டரின் நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது அவதார திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஐயா உண்டு.